மற்றும் ஒரு முக்கிய செய்தி, கள்ளச்சாராயம் உயிரிழப்பின் எதிரொலியாக இன்று பிற்பகல் கள்ளக்குறிச்சிக்கு செல்கிறார் தமிழக பாஜக தலைவர் annamalai. முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமியை தொடர்ந்து தமிழக பாஜக தலைவர் annamalai யும் கள்ளக்குறிச்சிக்கு செல்ல இருப்பதாக தகவலானது வெளியாகி இருக்கின்றது. முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். கள்ளச்சாராயம் உயிரிழப்பு எதிரொலியாக இன்றைய தினம் பிற்பகல் நேரத்தில் கள்ளக்குறிச்சிக்கு பாஜக மாநில தலைவர் annamalai செல்ல இருப்பதாக தகவலானது வெளியாகி இருக்கின்றது. எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமியை தொடர்ந்து தமிழக பாஜக தலைவர் annamalai யும் கள்ளக்குறிச்சிக்கு செல்வதாக தகவலானது வெளியாகி இருக்கின்றது. கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் அருந்தி உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 30க்கும் மேல் அதிகரித்திருக்கக்கூடிய சூழலில் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அங்கு செல்ல இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதனைத் தொடர்ந்து தற்பொழுது தமிழக பாஜக தலைவர் annamalai யும் கள்ளக்குறிச்சிக்கு செல்ல இருப்பதாக தகவலானது கிடைக்கப்பெற்றிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் அருந்தி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 30க்கும் அதிகமாக கடந்து கொண்டிருக்கக்கூடிய சூழலில் தமிழக பாஜக தலைவர் annamalai கள்ளக்குறிச்சிக்கு செல்ல இருப்பதாக தகவலானது கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமியை தொடர்ந்து தமிழக பாஜக தலைவர் annamalai யும் கள்ளக்குறிச்சிக்கு செல்ல இருப்பதாக தகவலானது வெளியாகி இருக்கின்றது. கள்ளச்சாராயம் உயிரிழப்பு எதிரொலியின் காரணமாக இன்று பிற்பகல் நேரத்தில் கள்ளக்குறிச்சிக்கு பாஜக மாநில தலைவர் annamalai செல்ல இருப்பதாக தகவலானது வெளியாகி இருக்கின்றது. மேலும் கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் நாகராஜன். நாகராஜன், வணக்கம். கள்ளச்சாராயத்தின் எதிரொலியாக annamalai கள்ளக்குறிச்சிக்கு செல்ல இருப்பதாக தகவலானது வெளியாகி இருக்கின்றது. நிலவரங்கள் என்னவாக இருக்கின்றன, பதிவு பண்ணுங்க.
வணக்கம் பிரீதா. கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரம் பகுதியைச் சேர்ந்தவர்கள் சட்டவிரோதமாக விற்கப்பட்ட கள்ளச்சாராயத்தை வாங்கி கொடுத்திருக்கிறார்கள். அதனால கிட்டத்தட்ட 90க்கும் மேற்பட்டோர் நேற்றைய தினத்திலிருந்து மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்கக்கூடிய உயிரிழப்பினுடைய எண்ணிக்கை அப்படிங்கிறது 30க்கும் மேற்பட்ட அளவுல உயர்ந்திருக்கிறது. பல்வேறு நடவடிக்கைகள் அரசு தரப்பிலிருந்து மேற்கொள்ளப்பட்டிருக்கிற நிலையில தமிழ்நாடு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்ட முக்கிய அரசியல் பிரமுகர்களிலிருந்து முக்கிய அதிகாரிகள் வரைக்குமே கள்ளக்குறிச்சி விரையக்கூடிய விஷயத்தை பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில தமிழ்நாடு பாஜக மாநில தலைவராக இருக்கக்கூடிய annamalai இன்று பிற்பகல் நேரத்துல ஒரு மாலை நேரம் போல கள்ளக்குறிச்சி விரைந்து அந்த சம்பவத்தை நேரடியாக சென்று உயிரிழந்த அந்த குடும்பத்தையும் சந்திக்கிறது மற்றும் இல்லாம மருத்துவமனையில சிகிச்சை பெற்று வரக்கூடியவர்களையும் பார்ப்பதற்கான வாய்ப்பு இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. எனவே ஒருவேளை இன்று மதியம் annamalai கள்ளக்குறிச்சி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது பிரீதா.
தற்போது இருக்கக்கூடிய நிலவரங்களை வழங்கியமைக்கு நன்றி நாகராஜன்.
Every time we strengthen the system. With respect to NEET, the government's view is very clear. NEET is the only exam, especially in the medical field, that is giving an opportunity to the underprivileged as a level playing opportunity. Now, especially in the state of Tamil Nadu, when last year the NEET toppers, the Honorable CM did not even congratulate them. Honorable CM Thiru Stalin ji did not even congratulate last year NEET toppers in India who came.